ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஜெயித்தது குடியிருந்த கோயிலா thillana mohanambaala அப்படிங்கிற விவரத்தை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்த mgr படங்களில் ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து, குடியிருந்த கோயில், ஒளிவிளக்கு ஆகிய மூன்று படங்கள் நூறு நாட்கள் ஓடின. இவற்றில் குடியிருந்த கோயில் மிகச் சிறப்பாக ஓடியது. திரையிட்ட இடமெல்லாம் வசூல் மழை பொழிந்தது. மதுரை நியூ சினிமாவில் நூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் ஓடியது. நல்ல ஜனரஞ்சகமான படம். mgr இரட்டை வேடங்களிலும் ஜெயலலிதா, நாகேஷ், நம்பியார், வி கே ராமசாமி மற்றும் பலரும் நடித்துள்ளனர். பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட். இசை எம் எஸ் விஸ்வநாதன். இந்த படத்தை இயக்கியவர் கே சங்கர். கிராமத்து ரசிகர்களை கொண்ட சி சென்டரில் மிகச் சிறப்பான வசூலை பெற்ற படம். பல நகரங்களிலும் நல்ல வசூலை பெற்று நன்றாக ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்த sivajiganeshan படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்த படங்களில் கலாட்டா கல்யாணம், என் தம்பி, thillana mohanambaal, உயர்ந்த மனிதன் ஆகிய நான்கு படங்களும் நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய படங்களாகும். இவற்றில் thillana mohanambaal மெகா ஹிட் படமாக அமைந்தது. ஏ பி நாகராஜன் இயக்கத்தில் மிகச் சிறப்பாக அமைந்த படம். பட்டி தொட்டி எங்கும் விறுவிறுப்பாக ஓடிய படம். சிவாஜிக்கு மிக முக்கியமான படம். மதுரை சிந்தாமணி தியேட்டரில் நூற்றி முப்பது நாட்கள் ஓடியது. சிவாஜி, பத்மினி, கே பாலாஜி, நாகேஷ், மனோரமா மற்றும் பலர் நடித்த படம். கே வி மகாதேவன் இசையில் சூப்பர் ஹிட் பாடல்கள் அமைந்த படம். கிராமத்து ரசிகர்களும் நன்றாக பார்த்த படம். நல்ல வசூலுடன் ஓடிய படம். இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஜெயித்தது குடியிருந்த கோயிலா thillana mohanambaala என்று பார்க்கும் பொழுது வெற்றி சம அளவில் இருந்தாலும் கொஞ்சம் அதிகமான வசூலுடன் முந்திக் கொள்வது குடியிருந்த கோயில்தான். அதிகமான கிராமத்து ரசிகர்கள் படையெடுத்து சி சென்டரில் பார்த்ததால் வசூலில் முந்திக் கொண்டது. தில்லானா மோகனாம்பாளும் வசூலில் குறைந்த படம் அல்ல.
ஒலிபெருக்கியில் thillana mohanambal கதை வசனம் ரெக்கார்டை தமிழகமெங்கும் பட்டி தொட்டி எங்கும் போட்டு அந்த காலத்தில் மிகவும் ரசித்தார்கள். திருமண வீடுகளில் thillana mohanambal கதை வசனம் இடம்பெறாமல் இருக்காது. இன்றும் தொலைக்காட்சிகள் இந்த படத்தை அடிக்கடி ஒளிபரப்பிக் கொண்டே இருக்கின்றன. எல்லோரும் நன்றாக பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்றனர். சரி நேயர்களே, இறுதியில் ஜெயித்தது குடியிருந்த கோயில் என்றே சொல்லலாம். சரி வர்ஸ், இந்த கண்டென்ட் இத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டை சந்திக்கிறேன். நன்றி.